Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பேதையும் ஞானவான் ஆவான். ஆதார வசனம் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். பேதையானவன் எந்த வார்த்தையும் நம்புவான், விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாயிருக்கிறான். தேவ மக்களே, பேதமே உடையவர்கள் அறியாத்தனம். நம்ம ஊர் பாஷையில் சொல்லப்போனால் அப்பாவிகள், மனதில் ஒன்றும் இருக்காது. இப்படிப்பட்டவர்கள் இதிலேயே தங்கி விடுவது உலகத்தாருக்கு லாபம். நிறைய வேலை இவர்களிடம் வாங்கலாம், எதை கொடுத்தாலும் பெற்றுக்கொள்வார்கள், ஆர்கியூ பண்ண தெரியாது. ஆனால் கர்த்தரோ இவர்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறார். இவர்களை தங்களது பொல்லாத செயல்பாடு இவர்களைத்தான் தங்கள் பொல்லாத செயல்பாடுகளுக்கு துன்மார்க்க பயன்படுத்தி கொள்கிறார்கள். தாவீது தன் சங்கீதங்களில் இப்படிப்பட்டவர்கள் கர்த்தரிடம் வந்து அவரது வாக்குகளை கேட்டு அவைகளை நம்பி, இவர்களுக்கு நம்புவது எளிது. ஏனென்றால் எதையும் நம்புவார்கள், இதையும் நம்புவார்கள். அப்படியே கை கொள்ளும் போது, கீழ்ப்படியும் போது, கீழ்ப்படிதலும் இவர்களுக்கு எளிது. இவர்கள் உணர்வுள்ளவர்களாக, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் பவர் இவர்களுக்கு உண்டாகிறது என்பதை எழுதி வைத்தார். உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். தேவ வார்த்தையில் வல்லமை உண்டு. அது ஆவியாயும் ஜீவனுள்ளதாயும் இருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்க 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 அவர்கள் பேதமை விலகுகிறது. ஏன்னா அதனுடைய வெளிச்சம் பேதமையை விலக்குகிறது. இப்பொழுது புரிந்து கொள்கிறார்கள். இந்த புதிய ஜீவன் அவர்களை தட்டி எழுப்புகிறது. எப்பேற்பட்ட அறியாமையில் இருப்பவர்களும் தேவ சந்நிதியில் அமர்ந்து வசனத்தை தொடர்ந்து கேட்டு வருகையில் அவர்களுக்குள் புதிய ஜீவன், புதிய ஒளி அந்த மனிதனுடைய ஆவியை உயிர்ப்பிக்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஒம்பது நூறு இந்த மூன்று வசனங்கள் இதைத்தான் வலியுறுத்துகிறது. ரட்சிக்கப்படுவதற்கு முன் நாமும் கூட பேதையர்களுக்காகத்தான் இருந்தோம். நம்மை ஜாக்கிரதை உள்ளவர்களாக நிதானித்து முடிவெடுக்கும் திறன், யோசித்து பேசுதல், தெரிந்தெடுக்கும் வல்லமை இப்படி பெற செய்து மாற்றினது தேவ வசனம். தேவ கிருபை மட்டும் நமக்கு இல்லாமல் இருந்திருந்தால் நாமளும் அப்படியே தான் இருந்திருப்போம். சரி, இப்போது என்னவென்றால் ரட்சிக்கப்பட்டு எத்தனையோ வருடங்களாகியும் நாமும் சில விஷயங்களில் சில சமயங்களில் பேதையர்களாகத்தான் இருக்கிறோம். இதுக்கு உறுதியான அடித்தளமான சக்தியை நமக்குள் வேர் கொள்ளாததினால்தான் எத்தனையோ தேவ செய்திகள் டிவியில் வருது, யூடியூப்பில் வருகின்றன. எல்லாவற்றையும் கேட்டு குழம்பி போய் விடுகிறோம் சில விசுவாசிகள். இதுதான் பேதமை. இதற்கு காரணம் சத்தியம் தெளிவாக புரியாதனால், அதில் அதன் மீது ஒரு வைராக்கியம் இல்லாததான். இதுதான் சத்தியம், இதைத்தான் நான் சொல்லுவேன் என்று இல்லாதனால் தான் குழம்பி போய்விடுகிறோம். கர்த்தர் தண்டித்து விடுவாரோ, விலகி விடுவாரோ, நன்மை செய்ய மாட்டாரோ, இப்படிப்பட்ட எண்ணங்கள் பேதமையை வெளிப்படுத்துகிறது. முறையாக வேதத்தை வாசியுங்கள். ஆவியான துணை கொண்டு ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அடிப்படை சத்தியத்தை அறிந்து இருதயத்தில் பதித்து வைத்து கொள்ள வேண்டும்.
கர்த்தர் என் தகப்பன், நான் அவருடைய பிள்ளை. இதில் மாறவே மாற்றமே அவர் மாற்றுவதில்லை. நீங்கள் ஏன் மாற்றுகிறீர்கள்? அந்த ஐக்கியத்திலேயே இருங்கள், அந்த உறவிலேயே இருங்கள். சத்தியம் காலத்திற்கும் மனிதருக்கும் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் மாறவே மாறாது. வசனம்தான் சத்தியம். யோவான் பதினேழு பதினேழு. நீங்கள் விலகி போனாலும் கர்த்தர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னது சொன்னதுதான். அவர் எப்போதும் எல்லாருக்கும் நல்லவர். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனத்தில் கடைசி பகுதியை படித்து பாருங்கள். நான் என் தாயின் வயிற்றில் இருக்கையில் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார். இதன் பொருள் என்ன? கருவிலேயே நம்மை குறித்து உயர்ந்த திட்டங்கள் வைத்து விட்டார். நம்முடைய பேதமை, அஞ்ஞானம், வெகுளித்தனம் இவைகள் நம்மை உயர்த்துவதற்கு தடைகளாக கர்த்தர் காண்பதே இல்லை. தாயின் வயிற்றில் நான் இப்படித்தான் உருவாக்கப் போகிறேன், இப்படித்தான் வருவார் என்பதை அவர் கண்டுவிட்டார். அவர் அதையே தான் பார்க்கிறார். முதலில் இதிலிருந்து வெளியே நம்மளை கொண்டு வந்து தம்மை புரிய வைத்து தமது வல்லமை மகிமை சாட்சிகள் மூலமாக காண வைத்து கேட்க வைத்து வெளிச்சமுள்ளவர்களாக மாற்றுகிறார். வல்லமையாய் கர்த்தர் பயன்படுத்தப்பட்டு வரும் ஊழியக்காரர் பலர் இப்படி சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறேன், படித்திருக்கிறேன். தாங்கள் எவ்வளவு பேதமையாய் இருந்தார்கள் என்று. இதை குறித்து கவலையே பட வேண்டாம். கர்த்தருடைய பிரசன்னம், அவரது வார்த்தையில் நிலைத்திருங்கள். தொடர்ந்து அவரையே பற்றி கொள்ளுங்கள். நானா இப்படி மாறிவிட்டேன் என்பீர்கள். அப்படி ஒரு காலம் இருக்கிறது. ரெண்டு சாமுவேல் பதி பதினைந்தாம் அதிகாரத்தை கொஞ்சம் நேரம் எடுத்து படியுங்கள். அப்சலோம் தாவீதினுடைய மகன். அவன் தவறு செய்து விட்டான். பின் மன்னித்து ஏற்றுக்கொண்டார். அவன் மனதுக்குள் இது இருந்து கொண்டே இருந்தது. தாவீதினுடைய சிங்காசனத்தை பிடிக்க வேண்டும் என்பது அவனுடைய உள்ளான ஒரு எண்ணம். ஆகையால் அவன் என்ன பண்ணினான்? தாவீதோட வரு வரு வரக்கூடியவர்களை எல்லாம் யாராவது வந்தால் கையை நீட்டி அவனை தழுவி முத்தம் செய்வான். அப்சலோம் ராஜாவிடத்தின் நியாயத்திற்காக வரும் இஸ்ரவேலுக்கெல்லாம் செய்து இஸ்ரவேல் மனுஷனுடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டான். அவங்க அப்பா கிட்ட யாரெல்லாம் நியாயத்துக்கு போகிறாங்களோ, வாங்க நான் நியாயம் செய்கிறேன், அங்கே நியாயம் கிடைக்காது என்று சொல்லி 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 அப்பாவி மக்கள் பேதையர்களை அவன் இழுத்து கொண்டான். நாற்பது வருஷம் சென்ற பின்பு அப்சலோம் ராஜாவை நோக்கி, நான் கர்த்தருக்கு பண்ணின என் பொருத்தனை எப்ரோனில் செலுத்தும்படிக்கு நான் போக உத்தரவு கொடும் என்று கேட்டார். கர்த்தர் என்னை எருசலேமுக்கு திரும்ப பண்ணி பண்ணினால் இந்த பொருத்தனையை செலுத்துகிறேன் என்று அவன் போய் சொன்னான். உண்மையாகவே அப்படி இருக்குமோ என்னவோ. தாவீது யதார்த்தமாக நீ போ, போய் செலுத்தி விட்டு வா என்று உத்தரவு கொடுத்தார். அப்சலோம் இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கெல்லாம் வேவுகாரரை அனுப்பி, நீங்கள் எக்காள தொனியை கேட்கும்போது அப்சலோம் எப்ரோனிலே ராஜாவானான், ராஜாவாகும் போது அப்சலோம் எப்ரோனிலே ராஜாவானான், ராஜாவானான் என்று சொல்லுங்கள் என்று சொல்ல சொல்லி வைத்திருந்தான்.
எருசலேமிலிருந்து வரவழைக்கப்பட்ட இருநூறு பேர் அப்சலோமோட கூட போனார்கள். அவர்கள் வஞ்சகமின்றி அறியாமையினால் போனார்கள். இந்த வார்த்தைக்குத்தான் இவ்வளவு வாசித்தேன். அவன் கூட்டிக் கொண்டு போனான் இருநூறு பேர்கள், அவர்களுக்கு தெரியாது இந்த அப்சலோம் வஞ்சகம் பண்ணுகிறான், தன்னுடைய தகப்பனாகிய தாவீதுக்கு எதிர்ப்பாக பண்ணுகிறான் என்பது அவர்களுக்கு தெரியவே தெரியாது. பேதைமைகள், ஒன்றும் அறியாதவர்கள், வஞ்சகம் இல்லாதவர்கள் கூட போய்விட்டார்கள், அவ்வளவுதான். அதற்கப்புறம் இருக்கிறதை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். என்னிடம் வஞ்சகம் இல்லை, அறியாமையினால் பேசிவிட்டேன், செய்துவிட்டேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. எவரையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த கர்த்தரால் கூடும். அவரது வார்த்தையும் வெளிச்சம் பெற்று ஜெபியுங்கள். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது சொன்னது போல ஞானம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இது பாருங்கள், இதையெல்லாம் ஒன்று இது வசனம் இது வசனம் என்று விடக்கூடாது. கேட்டு பெற்று கேட்டால் கொடுக்கிறார். எனக்கு ஞானம் வேண்டும் ஐயா, உலகம் ஞானமும் வேண்டும், ஆவிக்குரிய ஞானம் வேண்டும், குடும்பத்தை நடத்தக்கூடிய ஞானம் வேண்டும், பிள்ளைகளை எப்படி பேச வேண்டும் ஞானம் வேண்டும், ஆசிரியர்களாக இருந்தால் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஞானம் கொடுங்க என்று கேட்க வேண்டும். ஒரே வார்த்தை கொடுங்கப்பா என்று சொன்னால் நீங்கள் அப்பா என்று முடிப்பதற்கு முன்பாக கொடுத்து விடுவார். இது விசுவாசத்தில் தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு கொடுத்து விட்டார், இனிமேல் நான் ஞானமாய் பேசுவேன், ஞானமாய் நடப்பேன், ஞானமாய் குடும்பத்தை நடத்துவேன் என்று நீங்கள் தான் அதை செய்ய வேண்டும். ஆண்டவர் பலப்படுத்துவார், ஆனால் செய்வது நாம் தான். ஹல்லேலூயா. உங்களை சிந்தனை மாறும், பேச்சு மாறும், செயல்திறன் மாறும். எல்லாவற்றின் மேல் நீங்கள் கவனமாயிருப்பீர்கள். அப்படி இருந்தவங்களாம் இப்படி ஆயிட்டாங்க என்று பார்த்தவர்கள் சொல்லுவார்கள். உங்களுக்கு கர்த்தர் வைத்து வைத்துக்கிற ஆசீர்வாதங்களை உங்கள் மனக்கண்கள் காணும். உங்கள் ஜெபம் மாறும், விசுவாச கிரியைகளின் மூலமாக வெளிப்படும். உங்களை ஒருவரும் முன்பு போல ஏமாற்ற முடியாது. அப்படி முயற்சித்தால் அவர்கள்தான் ஏமாந்து போவார்கள். கரத்தின் மேல் கவனத்தின் மேல் கவனம் நீங்கள் வைக்க வேண்டும். கர்த்தருடைய கணம் உடையவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். உங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்வு அற்புதமாய் ஸ்திரப்படும். ஒருவரும் உங்களை ஏமாற்ற முடியாது. இனி பேதையமர்கள் அல்ல, நீங்கள் ஞானவான்கள். எப்பொழுது ஞானவான்கள்? ஞானவான்களோடு சஞ்சரிக்கிறவன் ஞானவான். யாரோடு சஞ்சரிக்கிறீர்கள்? ஞானமாகி அந்த கர்த்தரோடு சஞ்சரிக்கிறீர்கள். அறிவாளிகளோடு சஞ்சரிக்கிறவன் அறிவில் தேறுவான் என்று இருக்கிறது. ஞானவான்களோடு சஞ்சரிக்கிறவன் ஞானத்தில் தேறுவான் என்று இருக்கிறது. நாம் யாரோடு சஞ்சரிக்கிறோம்? கர்த்தரோடு சஞ்சரிக்கிறோம். அவருடைய ஞானம், கிருபை எல்லாம் நமக்கு வரும். வரும் என்று விசுவாசித்தால் வரும். ஜபிக்கலாம். தகப்பனே, பேதமை, அறியாமை இவற்றிலிருந்து முற்றிலும் விடுதலை கொடுத்து தேவ ஞானத்தால் நிரப்பி என்னை ஜாக்கிரதை உள்ளவளாக, உன்னவளாக, காரிய சமர்த்தனாக, சமர்த்தியாக மாற்ற உம்மால் மட்டுமே முடியும். உமது கிருபையும் தயவும் அளவில்லாமல் கிடைக்கட்டும் சுவாமி. உமது விசேஷ தொடுதல் இன்று என் மேல் இருக்கட்டும். உமது வழியில் என்னை நடத்துவீராக, என்றென்றைக்கு நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.